பிரான்சில் மருத்துவ காப்புறுதி அட்டை எனும் விட்டல் அட்டை இன்று மருந்துகளை பணம் செலுத்தாமல் பெற்றுக்கொள்ள முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. மருந்தகங்களில் மருந்துகளை கொள்வனவு செய்யும் விட்டல் அட்டை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மருந்தகங்களில் முற்பணம் செலுத்தாமல் நேரடியாக மருந்துகளை பெறும் முறையான டயஸ் பேமெண்ட் வசதியை பெறுவதற்கு இனி மருத்துவ காப்புறுதி அட்டை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மருத்துவ காப்புறுதி அட்டை இல்லாமல் மருந்தகங்களுக்கு சென்றால் மருந்துகளுக்கான முழு தொகையையும் செலுத்த வேண்டியிருக்கும். மருத்துவ காப்புறுதி அட்டை சமர்ப்பிக்கப்படாவிட்டால் இணை காப்புறுதி அட்டை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. டயஸ் பேமெண்ட் என்பது பிரான்சில் வசிப்பவர்களுக்கு சுகாதார செலவுகளுக்கு முன்பணம் செலுத்த வேண்டிய அவசியமில்லாத ஒரு சலுகையாகும். சுகாதார காப்பீட்டு நிறுவனம் நேரடியாக மருந்தகம் உட்பட சுகாதார சேவையினருக்கு கட்டணத்தை செலுத்திவிடும். இதனால் நோயாளி தனது கையிலிருந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. இதுவரை மருந்தகங்களுக்கு விட்டல் அட்டையை காண்பிப்பது பரிந்துரையாக இருந்தது. அது கட்டாயமில்லை. ஆனால் இனி மருந்தகங்களில் வழங்கப்படும் அனைத்து மருந்துகளுக்கும் இது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சில அரிதான விதிவிலக்குகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மூன்று மாதங்களுக்கும் குறைவான பச்சிளம் குழந்தைகளுக்கான மருந்துகளை பெறுவதற்கு வித்தல் கார்டு சமர்ப்பிக்கப்படாமலே டயஸ் பேமெண்ட் கட்டண முறையின் கீழ் தொடர்ந்து பயனடையலாம். முதியோர் இல்லங்களில் வசிக்கும் முதியவர்களும் இந்த விதிவிலக்குகளில் அடங்குவர். அவர்களும் வித்தல் கார்டு இல்லாமலேயே மூன்றாம் தரப்பினர் கட்டண முறையை தொடர்ந்து பயன்படுத்தலாம். மோசடியாக மருந்துகளை வாங்கி கடத்துவது மற்றும் மருந்துகளை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கில் இந்த மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளது. குறிப்பாக விலை உயர்ந்த அல்லது தவறாக பயன்படுத்தப்படக்கூடிய மருந்துகள் இதன் மூலம் கண்காணிக்கப்படும். மேலும் விட்டல் அட்டை மருந்து விநியோகத்தை பாதுகாப்பானதாகவும் பகிரப்பட்ட மருத்துவ ஆவணங்களை எளிதாக அணுகுவதன் மூலமும் சிகிச்சையானது சரியான காப்பீட்டாளருக்குத்தான் வழங்கப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்தவும் உதவுகிறது.